நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியம் வாங்கும் பென்ஷனர்களுக்கு எட்டு சதவீதம் அதிக ஓய்வூதியம், குறிப்பாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு இந்த எட்டு சதவீதம் அதிக ஓய்வூதியம், உயர் ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம், கூடுதல் பென்ஷன் வழங்கப்படுகிறது. இதற்கான வழிமுறைகள் என்ன, எவ்வாறு இந்த அதிகப்படியான கூடுதல் உயர்வான எட்டு சதவீதம் ஓய்வூதியத்தை பெறுவதற்காக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளன, என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த கூடுதல் எட்டு சதவீத ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் வாங்கும் பென்ஷனர்களுக்கு பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இபிஎஃப்ஓ பயனாளர்கள் தங்களின் பென்ஷன் பணத்தை அறுபது வயதில் எடுத்தால் அதிக பணம் கிடைக்கும் என இபிஎஃப்ஓ தெரிவித்துள்ளது. பங்குதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை பங்குதாரரின் பங்களிப்பு மற்றும் வயதை பொறுத்து ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வழங்குகிறது. பங்குதாரர் தனது ஓய்வூதியத்தை ஐம்பத்தெட்டு வயதை பூர்த்தி செய்தவுடன் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதற்கு பதிலாக அறுபது வயதில் இபிஎஃப்ஓவில் இருந்து ஓய்வூதியம் பெற்றால் அவர்கள் சாதாரணமாக கிடைக்கும் ஓய்வூதியத்தை விட எட்டு சதவீதம் கூடுதலாக பெறலாம். அதாவது பங்குதாரர் அறுபது வயது வரை இபிஎஃப்ஓ ஓய்வூதிய நிதியில் பணத்தை டெபாசிட் செய்யலாம். ஐம்பது வயது முடிந்த பிறகும் பத்து ஆண்டுகள் பங்களிப்பு செய்தாலும் ஓய்வூதியம் பெறலாம். பத்து வருட சேவை காலத்தில் ஐம்பது முதல் ஐம்பத்தெட்டு வயது வரை இருந்தால் மட்டுமே நீங்கள் ஓய்வூதியம் பெற முடியும். ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஓய்வூதியத்தை எடுத்தால் உங்களுக்கு குறைவான பணம் கிடைக்கும். அதாவது ஐம்பத்தெட்டு வயதிற்கு முன் பணத்தை எடுத்தால் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு கிடைக்கும் ஓய்வூதியம் நான்கு சதவீதம் குறைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓ அதன் பங்குதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குகிறது. ஒரு பங்குதாரர் பெறும் ஓய்வூதியத்தின் அளவு பங்குதாரரின் பங்களிப்பு மற்றும் வயதை பொறுத்து மாறுபடும். ஒரு சத ஒரு சந்தாதாரர் ஐம்பத்தெட்டு வயதை பூர்த்தி செய்து பத்து வருடங்கள் இபிஎஃப்ஓவிற்கு பங்களித்தவுடன் ஓய்வூதியம் வழங்க தொடங்கப்படுகிறது. ஆனால் ஒரு சந்தாதாரர் ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயதில் இபிஎஃப்ஓவிலிருந்து ஓய்வூதியம் பெறலாம். அவர் அதிக ஓய்வூதியத்தை பெறுகிறார். ஐம்பத்தெட்டு வயதில் பதிலாக அறுபது வயதில் ஓய்வூதியம் பெற தொடங்கி தொடங்கினால் சாதாரண ஓய்வூதிய தொகையை விட எட்டு சதவீதம் கூடுதல் தொகையை ஓய்வூதியமாக பெறுவீர்கள். இபிஎஃப்ஓ விதிகளின்படி இபிஎஃப்ஓவிற்கு பங்களித்து பத்து வருட சேவை முடித்த எந்த ஒரு ஊழியரும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர் ஆவார். மொத்த பணிக்காலம் பத்து ஆண்டுகளுக்கு குறைவாக இருந்தால் ஓய்வூதியத்திற்கான டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை இடையில் எப்போது வேண்டுமானாலும் திரும்ப பெறலாம்.
பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் சேவை காலத்தை முடித்த ஊழியர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு, அதாவது ஐம்பத்தெட்டு வயதிலிருந்து இபிஎஃப்ஓவில் இருந்து ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இபிஎஃப்ஓ சந்தாதாரர்களை அறுபது வயதில் அதிக ஓய்வூதியம் பெற அனுமதிக்கிறது. பங்குதாரர்கள் அறுபது வயது வரை இபிஎஃப்ஓ ஓய்வூதிய நிதியில் பணத்தை டெபாசிட் செய்யலாம். இபிஎஃப்ஓ சந்தாதாரர் ஐம்பது வயது முடிந்த பிறகும் பத்து ஆண்டுகள் பங்களிப்பு செய்தாலும் ஓய்வூதியம் பெறலாம். உங்களின் பத்து வருட சேவை காலம் முடித்து உங்கள் வயது ஐம்பது முதல் ஐம்பத்தெட்டு வயது வரை இருந்தால் மட்டுமே நீங்கள் முன்கூட்டியே ஓய்வூதியம் பெற முடியும். ஆனால் இதில் உங்களுக்கு குறைவான ஓய்வூதியம் கிடைக்கும். நீங்கள் ஐம்பத்தெட்டு வயதிற்கு முன் பணத்தை எடுத்தால் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு கிடைக்கும் ஓய்வூதியம் நான்கு சதவீதம் குறைக்கும். ஒரு தனி நபர் ஒரு நபர் அறுப ஐம்பத்தி ஆறு வயது மாதாந்திர ஓய்வூதியத்தை திரும்ப பெறுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் அவர் அடிப்படை ஓய்வூதியத்தில் தொகையில் தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் நூறு சதவீதம் மைனஸ் இரண்டு இன்ட்டு நான்கு மட்டுமே பெறுவார். நீங்கள் பத்து வருட சேவையை முடித்து உங்கள் வயது ஐம்பது வயது குறைவாக இருந்தால் நீங்கள் ஓய்வூதியத்தை கோர முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் வேலையை விட்டு வெளியேறிய பிறகு நீங்கள் இபிஎஃப்பில் டெபாசிட் செய்யப்பட்ட நிதியை மட்டுமே பெறுவீர்கள். ஐம்பத்தெட்டு வயது முதல் ஓய்வூதியம் கிடைக்கும். ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயதில் ஓய்வூதியத்தை பெறத் தொடங்கினால் கூடுதலாக வருடத்திற்கு நான்கு சதவீதம் என்ற ஐம்பத்தி ஒன்பது வயதில் நான்கு சதவீதம், அறுபது வயதில் கூடுதலாக இன்று இன்னும் நான்கு சதவீதம், மொத்தம் எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவதற்காக வழிவகுக்கிறது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.